மே 11. லக்கோனி நகர் புனித இக்னேஷியஸ். சார்தீனியா நாட்டிலுள்ள லக்கோனி பகுதியில் வாழ்ந்த விவசாய குடும்பத்தில் கிபி 1701ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் பிறந்தார் இக்னேஷியஸ். தன் 17வது வயதில் நோயுற்ற இக்னேஷியஸ் புனித பிரான்சிஸ் அசிசியாரிடம் ஜெபித்து அவருடைய சபையில் துறவியாவதாக நேர்ச்சை வைத்தார். உடல் நலம் பெற்ற இக்னேசியஸ் தன் 20வது வயதில் கப்புச்சின் துறவு மடத்தில் சேர்ந்து கிபி 1722ஆம் ஆண்டு முதல் வார்த்தைப்பாடு அளித்தார். வீதி வீதியாக சென்று கையேந்தி உணவு பெற்று தன் சக துறவிகளின் பசி தீர்த்த இக்னேசியஸ் மக்களின் பாவத்திற்காக இறைவனிடம் பரிந்து பேசினார். ஏழைகள், நோயாளிகள், தனிமையில் துயருறுவோரை சந்தித்து ஆறுதல் கூறிய இக்னேஷியஸ் தன் அன்பான அணுகுமுறையினால் பாவிகளை மனம் திருப்பினார். தனிமனித ஒழுக்கத்துடனும் மனித நேயத்தோடும் வாழ்ந்த இக்னேஷியஸ் தன் 78வது வயதில் பார்வையினை இழந்தார். பார்வையினை இழந்த போதிலும் வீதிகளில் சென்று உணவு சேகரித்து தன் சக துறவிகளுக்கு அளித்த அருட்தந்தை இக்னேஷியஸ் 1781ஆம் ஆண்டு மே 11ஆம் நாள் விண்ணகப் பிறப்படைந்தார். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1940ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் நாள் அருட்தந்தை இக்னேஷியஸினை அருளாளராக உயர்த்தி 1951ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் நாள் புனிதராக அறிவித்தார். லக்கோனி நகர் புனித இக்னேஷியஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தனிமனித ஒழுக்கத்தோடும் மனித நேயத்தோடும் வாழ்வதற்கு உறுதியேற்போம்.